கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் உங்களுக்கு தமது மகிமையை வெளிப்படுத்த வேண்டும் என்றும் உங்களுக்கு பிரகாசமான மனக்கண்களை தந்தருள வேண்டும் என்றும் உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். இன்றைக்கும் தியானிக்க நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி அப்போஸ்தலனாகிய யோவான் எழுதின முதலாம் நிருபம் முதல் அதிகாரத்தில் முதல் வசனத்தை பாருங்க. ஆதி முதல் இருந்ததும் நாங்கள் கேட்டதும் எங்கள் கண்களினாலே கண்டதும் நாங்கள் நோக்கி பார்த்ததும் எங்கள் கைகளினாலே தொட்டதுமாய் இருக்கிற ஜீவ வார்த்தை குறித்து உங்களுக்கு அறிவிக்கிறோம். பிரியமானவர்களே, இந்த வசனத்தை பார்த்தீங்களா? What a beautiful. இந்த வசனத்தை எழுதின யோவான் என்கிற அந்த தேவ மனுஷன் சொல்றாரு, ஐயா, ஆதி முதல் இருந்தது எது? ஜீவ வார்த்தை. ஜீவ வார்த்தை மட்டுமா? வார்த்தை தான் இயேசு கிறிஸ்து. நாங்கள் கேட்டதும், ஆதி முதல் இருந்ததும், நாங்கள் கேட்டதும், நாங்கள் கண்டதும், நாங்கள் நோக்கி பார்த்ததும், நாங்கள் தொட்டதுமான ஜீவ வார்த்தை குறித்து பேசுகிறேன். அதாவது இதெல்லாம் சாதாரணமாக எழுத முடியாதுங்க. எந்த ஒரு மனுஷன் கிறிஸ்துவ தன் வாழ்க்கையில அனுபவிக்கிறானோ அவனால மட்டும்தான் எழுத முடியும். இன்றைக்கு உங்க வாழ்க்கையில நீங்க ஜெபிக்கிறீங்க, விசுவாசிக்கிறீங்க, ஆலயத்துக்கு வாரீங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆண்டவரை உங்கள் வாழ்க்கையில் அனுபவிக்கிறீர்களா? ஒரு பழைய பாடல் உண்டு தெரியுமா? பிரசன்னம் பிரசன்னம் தேவ பிரசன்னம். இது எதுக்கு தெரியுமா? நீங்க ஜெபிக்கும் பொழுது தேவ பிரசன்னம் வந்துச்சுன்னு வைங்களேன், உங்க இருதயம் கலிகூறும், உங்க ஆவி உற்சாகமாகும், உங்க ஜெபம் அப்படியே தேவ சமூகத்துல கொதிக்கிற குழம்பு மாதிரி தக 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 தகன்னு உற்சாகமா இருக்கும். நம்முடைய ஆவி, சிந்த, ஆத்துமா, சரீரம் எல்லாம் கலிகூறுகிற ஒரு அனுபவத்துக்கு கொண்டு வருகிறதா தேவ பிரசன்னத்தினால் உண்டாகிற ஒரு ஜெபம். அப்போ சில நேரம் பாருங்க, சில சபையில பிரசங்கியார் பிரசங்கம் பண்ணிட்டு இருப்பார். அவர் ஏதோ ஒரு லைன்ல அப்படியே ஆய் பூயின்னு பிரசங்கம் பண்ணிட்டு இருப்பார். கீழே உள்ள மக்களை பார்த்துங்க, ரெண்டு பேரும் அப்படியே சொரிஞ்சிட்டு உட்காந்துருப்பான். ரெண்டு பேரும் அப்படியே தூங்கிட்டு எப்பண்டா பிரசங்கத்தை முடிப்பார்னு கொட்டாய் விட்டுட்டு இருப்பான். ரெண்டு பேரும் அப்படியே விழிச்சிருந்து கவனமாக செய்தியை கவனிக்கணும்னு நினைப்பான். ஆனால் அவனுக்கும் ஒன்றும் விளங்காது.
எதுக்கு சொல்றேன்னா, தேவ பிரசன்னம் இல்லாம எந்த தேவ மனுஷன் பிரசங்கம் பண்ணாலும் முன்னாடி இருக்கிறவன் காதுக்குள்ள அந்த வார்த்தை போகாது. ஆனா சிலர் பிரசங்கம் பண்ணும்போது பாருங்க, இன்னும் கொஞ்ச நேரம் பேசுவாரான்னு காத்திருப்பான். ஆன்னு வாய்க்குள்ள ஈ போறது தெரியாத அளவுக்கு அந்த வார்த்தை அவ்வளவு ஜீவனா புறப்பட்டு வரும். ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. தேவ பிரசன்னத்துக்கும் தேவ பிரசன்னம் இல்லாததுக்கும் வித்தியாசம் இருக்கு. அப்போ ஆவிக்குரிய வாழ்க்கையில தேவன் ஒரு இடத்துக்கு வந்துட்டார்னா, அவருடைய பிரசன்னத்தை கொடுத்துட்டார்னா, அவருடைய வார்த்தை அங்க இருக்கிற ஜனங்களை உயிர்ப்பித்து ஊன்ற கட்டி அப்படியே அவர்களை ஆவில பலப்படுத்தி எந்திரிச்சு போக விடாம வச்சிருக்கும். பிரியமானவர்களே, அதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கைங்க. நான் ஊழியத்துக்கு போகிற பல இடத்துல சொல்லுவாங்க, தம்பி 3/4 மணி நேரம் டைம் வாங்க. நான் பிரசங்கத்துக்கு மைக்க ஆரம்பிச்சோன்னு சொல்லிடுவேன், என்னை மன்னிச்சுக்கிடுங்க, 3/4 மணி நேரம் தந்திருக்காங்க, நான் ஒரு 1.5 மணி நேரமாவது பேசுவேன், ரொம்ப அர்ஜென்ட்டுன்னா ஊருக்கு போகிறவங்க போய்க்கிடுங்க. ஆனால் பிரசங்கம் முடிக்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் எந்திரிச்சு போக மாட்டாங்க. எல்லாம் முடிஞ்சோன்னே சொல்லுவாங்க, அண்ணே 1.5 மணி நேரம் போனது தெரியலண்ணே, பிரயோஜனமாக இருந்துச்சுன்னு சொல்லுவாங்க. தேவ பிரசன்னம். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, எதுக்காக இன்னைக்கு நான் சொல்றேன்னா, உங்க வாழ்க்கையில சும்மா காலையில எந்திரிச்சோமா, ஒரு பாட்டை படிச்சோமா, ஒரு அதிகாரத்தை வாசித்தமா, கொஞ்ச நேரம் முணு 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 முணுன்னு என்னத்தையோ ஜெபம் பண்ணோமா, இது இல்லை கிறிஸ்துவ வாழ்க்கை. You must know. நீங்கள் தேவனை அறிந்து கொள்ள வேண்டும், நீங்கள் தேவனை அனுபவிக்கணும். அப்படியே தேவ சமூகத்தில் வந்துட்டு, அப்பா நான் உம்மை பார்க்கிறேன், அன்பே நான் உம்மை துதிக்கிறேன். நீங்க பாடும் பொழுதே அவருடைய பிரசன்னம் அப்படியே உங்களை தென்றலை போல தாளாட்டணும். ஆவியில நீங்க களி கூறணும், ஆத்துமாவில பலனடையணும். பிரியமானவர்களே, அதான் கிறிஸ்துவ வாழ்க்கை. கர்த்தர் உங்க கூட பேசணும், கர்த்தர் உங்களுக்கு தரிசனத்தை தரணும், கர்த்தர் உங்க ஜெபத்துக்கு பதில் கொடுக்கணும், நீங்க ஆசீர்வாதமா இருக்கணும். தயவு செய்து இதுவரைக்கும் உங்க ஜெப வாழ்க்கையில கிறிஸ்துவ அனுபவிக்கலைன்னா இனி வருகிற காலங்களில் கிறிஸ்துவ அனுபவிக்கிறதுக்கு பிரயாசப்படுங்க. நீங்க நிச்சயமா ஆசீர்வாதமா இருப்பீங்க, வெக்கப்பட்டு போக மாட்டீங்க, பலுகி பெருகுவீர்கள். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, கிருபையுள்ள இந்த காலை வேளையில உமது பரிசுத்த கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். உம்முடைய அன்பும் இரக்கமும் கிருபையும் உமது பிள்ளைகளை தாங்கி நடத்தட்டும். ஆண்டவரே, இதுவரைக்கும் உங்களை தங்கள் வாழ்க்கையில கண்டிராத, கேட்டிராத, பார்த்திராத, உணர்ந்திராத ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருப்பார்கள் என்று சொன்னால் கர்த்தர் அவர்களை திருப்பி கொண்டு வார். உங்க நாமத்தை மகிமைப்படுத்தும். ஆண்டவரே, நீர் உமது பிள்ளைகள் சந்தோஷத்தாலும் மகிழ்ச்சியாலும் நிரம்பி இருக்கும்படி இரக்கம் பாராட்டும். இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் ஜெபித்து ஆசீர்வதிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.